நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் மூன்றரை சென்ட் இடத்துடன் இரண்டு வீடுகள் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இரண்டு வீடுகள் ஒரே காம்பவுண்டுக்குள்ளே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டினுடைய விலை பத்து லட்சம், அதுவும் மூன்றரை சென்ட் இடத்தோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் மலையப்பாளையமில் லொக்கேட் ஆகிருக்கு. ஒரே காம்பவுண்டுக்குள்ளே இரண்டு வீடுகள் இருக்குங்க. இது ஓட்டு வீடு. இந்த வீடுகளுக்கு இருபது அடி வழித்தடம் இருக்குங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பத்துக்கு பதினாறு சைஸில் ஹாலும், பத்துக்கு பதினோரு சைஸில் ஒரு பெட்ரூமும், பத்துக்கு எட்டு சைஸில் கிச்சன் ரூமும் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸும் கொடுத்துருக்குறாங்க. டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாக கிளியராக இருக்குங்க. இபி சர்வீஸும் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. சைட் வடக்கு பார்த்து இருக்குது. மொத்தமாக மூன்றரை சென்ட் இருக்குங்க. ஒரு வீட்டினுடைய விலை பத்து லட்சம். தனித்தனியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இரண்டு வீடுகளையும் சேர்த்து நீங்கள் வாங்குனீங்கன்னா விலை அனுசரித்து தரப்படுங்க. ஒரு வீட்டை மட்டும் நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா ஒரு வீட்டினுடைய விலை பத்து லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.